அனைவருக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் நெருங்க நெருங்க சாலைகள்ல அழகா வந்து ஜல்லியை கொட்டுவாங்க, அதுக்கப்புறம் தண்ணியை தெளிப்பாங்க. நாங்க தாங்க உங்களுக்காக வந்து சாலையெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கங்கிற அளவுக்கு வந்து ரோடு போடுவாங்க. பல இடங்கள்ல பல காரியங்கள்லாம் செய்யற மாதிரி செய்து மக்கள்கிட்ட இவங்கள மாதிரி வேற யாருமே நல்லவங்க இல்லைங்க அப்படின்னு காட்டுற அளவுக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே போலதாங்க அண்ணன் சீமானின் மேலையும் இங்கே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மேலையும் நாம் தமிழர் கட்சி எங்கெங்கெல்லாம் நல்ல தடம் பதித்து நடந்துகிட்டு இருக்குதோ அங்கெல்லாம் அப்படியே வாடுறதுக்கு பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, நாம் தமிழர் கட்சிங்கிறது இவங்க வாடுற அளவுக்கு வந்து சர்வசாதாரணமான ஒரு சித்தாந்தத்து இல்லாம ஒரு ரசிக மனப்பான்மையில வந்த கட்சி அல்ல. அப்ப இது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இவங்க எல்லாம் இதே ரசிக மனப்பான்மையில திரையுலகத்தை சுத்திக்கிட்டு திரைப்படத்தை போய் பார்த்துக்கிட்டு அங்க போய் என் தலைவன்டானி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த இதெல்லாம் எல்லா எல்லாத்தையும் இந்த லாட்டரி சீட்டெல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருந்த சமயத்துல, இல்ல இல்ல இதெல்லாம் இங்க திரையில தான், ஆனா தரையில நமக்காக ஒருத்தன் வந்து நிக்கிறான், உனக்காக நிக்கிறான், எனக்காக நிக்கிறான், நமக்காக நிக்கிறான்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் இங்க மானமும் வீரமும் உள்ள பல தம்பிகளை தயார் பண்ணிட்டாங்க. தம்பிகள் மட்டும் இல்ல, தங்கச்சிகள் பல குடும்பத்துல பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்திகள் பல பேர் வந்து இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு புலி அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கிறான். தேர்தலில் பாயிறதுக்கு தகுந்த ஒரு புலியா, தமிழ் தேசியத்துக்கு காக்குறதுக்கு ஒரு புலியா, தமிழ் தேசிய அரசியல்ல மிக சிறந்த ஒரு புலியா, மானத்தை காப்பதற்காக நிக்கிற ஒரு புலியா நிக்கிறான். இதை பார்த்துட்டு இவங்களால வந்து என்னடா செய்யறதுன்னு, என்ன பண்ணலாம், ஒண்ணுமே புரியலையே உம் அப்படின்னு சொல்லி முக்கியப்பட்டு இந்த பயலுங்க என்ன செய்யறாங்க, பயலுங்கன்னு தானே சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சமீபத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ வந்துச்சு பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. நம்மளோட கட்சியில நம்மளோட அண்ணன் தம்பிங்க நிறைய பேருக்கு வந்து அதுக்கு வீடியோவுக்கு போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவுக்கு வந்து மறுமொழி போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ சாரத்தை எடுத்துக்கிட்டு அதே கூட பேசியிருந்தாங்க. நான் அன்னைக்கு பேசலைங்க. ஏன் பேசலை அப்படின்னு பார்த்தா எனக்கு உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை. அது தகுந்தாப்புல சரி அடுத்தது வரட்டும், என்ன அண்ணன் சீமானை பத்தியும் நாம் தமிழர் கட்சி பத்தியும் ஒண்ணுதான் சொல்ல போறாங்களா, இதோட விட்டு போயிடுவாங்களா, தொடர்ந்து சொல்லுவாங்க. அப்ப நம்ம வரதெல்லாம் புடிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல, தடுத்து ஓங்கி ஒரே அடி அப்படி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நம்ம வந்து காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குன்னு எல்லா சமயத்துலயும் நம்ம வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க முடியல. காத்துக்கிட்டு இருக்கலாம், ஆனா அதே சமயத்துல பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா நம் தலைவன் அப்படி, நம்ம அண்ணன் அப்படி. அண்ணன் வந்து சீமான் ரொம்ப தெளிவான ஒரு தளத்தை பதிச்சு, இதுதான்டா மானம், இதுதான்டா நம்மளோட இனம், இந்த இனத்துக்குன்னு இப்ப ஒரு பெருமை இருக்குடா அப்படின்னு சொல்லும் போதே எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. நீ இப்பெல்லாம் பேசுனா உன்னை சொல்லுவான், பழம்பெருமையா பேசுறீங்கப்பா நீங்க அப்படின்லாம் கூட பேசுவானுங்க, ஆனா கலங்காத சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் எப்படி நாங்க எங்களை மாதிரி பக்குவப்பட்டவர்கள் உடனே உடனே ஆஹா ஆகான்னு பதறலாம் மாட்டோம்.
அப்படி பதறக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சின்னத்திரை நடிகை ரெகானா அவர்கள் பேசுனாங்க. அந்த பேசும்போது அவங்களோட குடும்ப பிரச்சனை, அவங்க வந்து ஒரு ஆண் தோழரோட நட்புல இருந்திருக்கிறாங்க. அதுல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள்ல ஏற்கனவே அந்த ஆறடி உயரம் உள்ள அந்த ஆம்பளை போய் ஸ்டேஷன்ல வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு. அன்னைக்கெல்லாம் வந்து அமைதியா இருந்திருக்கிறாங்க இந்த சின்னத்திரை நடிகை ரெகானா பேகம். அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு புகார் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நேராக போய் சந்திச்சு புகார் கொடுத்துட்டு வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் மிக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு சொன்னாங்க. அந்த மக்களுக்கு அவங்க சொல்லும் போது இதை வந்து இதனால இவ்வளவு ஒரு விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தெல்லாம் அவங்க வந்து ஒரு திட்டமிட்டுலாம் சொல்லல. அவங்க சொன்னது வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமைகள் அப்படியே சொல்லிட்டே வரும்போது இந்த இனத்தை காக்கணும் அப்படின்னு நிக்கிற அண்ணன் சீமானுக்கு என்னென்ன வேலைகள் இவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கிறத அவங்க வந்து போற போக்கில் சொன்னாங்க. ஆனா அதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தியா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இவங்களும் அதாவது ராஜ்கண்ணன் அப்படின்ட்டு இப்ப பேர் மாத்திட்டு இருக்காங்கிறாங்க. ஏற்கனவே அந்த அவரோட பேர் வந்து இங்க அழகர் சாமி அப்படின்னு இருந்துச்சா, இப்ப வந்து அவர் வந்து ராஜ்கண்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலதிபர்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் நம்பினேன். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா சொல்லி அவங்க வந்து அவங்க வீடியோ வந்து முழுமையா சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, சீமான் சாரை, யாரு நம்ம அண்ணன் சீமான் சாருக்கு ஒரு கேமரா வச்சு ஒரு பெண்ணோட இருக்கிற மாதிரி, இல்லை வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு தொடர்பு படுத்துற மாதிரி ஏதோ ஒரு கேமரா வச்சு அந்த கேமராவில் அந்த அதை பிளாக்மெயில்னு சொல்லுவாங்கல்ல, அது போல வந்து பிளாக்மெயில் பண்ணி எண்பது லட்ச ரூபா வந்து பறிக்கிறதாம். அதை பத்தி வந்து யார்கிட்ட இவர் வந்து பேசினாருன்னா, இந்த ராஜ்கண்ணனுங்கிறவரு இவங்க நட்புல போயிட்டே இருந்தப்ப ஏற்கனவே வந்து இந்த திராவிடத்தின் கடைசி நம்பிக்கை இருக்கிறாங்க பாருங்க, இங்க என்ன சொல்றது அவங்கள ஆஹ் பெரிய நடிகைன்னு சொல்றதா, இல்ல பாவப்பட்ட பெண்மணின்னு சொல்றதா, இல்ல வந்து அவங்களுக்கு எப்படி அவங்கள பத்தி சொல்றேன்னே தெரியல. இந்த விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்க, அந்த விஜயலட்சுமியோட அவங்க போய் ஸ்டேஷன்ல போய் அப்பப்போ வந்து பேசி ஏதோ ஒண்ணு இல்லைன்னா சக்கு சக்குன்னு, அதாவது என்னன்னா இந்த திருச்சிக்கிட்டெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, திருச்சி அதே போல எங்க சாமி வந்து கருப்பு சாமி நம்ம இதுல இருக்கு, மதுரைக்கு முன்னாடி மேலூர்ல இருக்கு. அங்க வந்து பஸ்லாம் போவோம் அந்த கோயிலுக்கு. ஆனா பஸ் எப்பயாவது தான் வரும். அப்ப என்ன செய்வாங்க, திடீர்னு ஒரு அந்த ஷேர் ஆட்டோ எடுத்துட்டு வருவாங்க, திடீர்னு வேன் எடுத்துட்டு வருவாங்க, வாங்க வாங்க வண்டியில இருங்கன்னு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க சேவை செஞ்ச மாதிரியும் இருக்கும், அதே சமயத்துல அவங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதுக்காக தான் அவங்க வராங்க. அதே போலதான் இந்த விஜயலட்சுமி அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, வருவாங்க. அவங்க எதிர்த்தரப்பு, அதாவது யாருக்கு எதிர்த்தரப்புனா நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ், அதாவது தமிழர்களுக்கு ஒரு எதிர்த்தரப்பா ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த எதிர்த்தரப்புக்கு சேவை செய்வாங்க. எப்படி சேவை, போய் நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. இங்க யார் வந்து வளர்ந்து வராங்களோ அவங்கள பத்தி குறை பேசி அவங்க வேலை வந்து இருக்கிற சேர சேறு புழுதி எல்லாத்தையும் அப்படியே வாரி இறைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதனால ஏதோ ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. நான் மட்டும் சொல்ல, எல்லாருமே அதை தான் சொல்றாங்க. அதுக்காக அப்பப்போ வருவாங்க.
பல நேரங்களில் படுத்திருந்தாலும் திடீர்னு எந்திரிச்சு பேசுவாங்களாம் அண்ணன் சீமானை பத்தினா இது போல வந்து சொல்றாங்க. அது போல வந்து அவங்க ஸ்டேஷன்ல அண்ணனை பத்தி வந்து ஒரு புகார் கொடுத்து அது வந்து பெரிய வைரல் ஆகி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை வந்து கட்சியை வந்து அங்கீகரிச்ச கட்சியா சீமான் எங்க பிள்ளடா, நீ சொல்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா அப்படிங்கிறத காட்டினது நம்ம மக்கள் தான். அப்படி அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு ஹைப்பே நமக்கு கிடைச்சிச்சு, ஒரு உயர்வு நமக்கு கிடைச்சிச்சு. அந்த சமயங்கள்ல இந்த ரெஹானாவும் அந்த ராஜ்கண்ணன், அதான் முன்னாள் அழகர் சாமியா, அவர் வந்து போறாரு. போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு ஃபோன் எடுத்து பேசுறாராம். பேசி ஆஹ் சீமான் சார் வந்து இப்படி நம்ம வந்து செஞ்சிட்டோம்னா, ஏதோ ஒரு கேமரா வச்சு ஒரு லேடிஸ் ஏதோ ஒன்று பண்ணி அதை வந்து செஞ்சிட்டாங்கன்னா, அதை செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா கிடைக்கும். அந்த எண்பது லட்ச ரூபாயில ஒரு மூணு பேர் வந்து பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி ரிஹானா பேகம்ங்கிற இந்த டிவி சீரியல் நடிகை வந்து சொன்னாங்க. அப்போ நமக்கு பார்க்கும்போது பல பேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கலாம். ஆனா எனக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்படிதான் செய்வாங்க, இது நல்லாவே தெரியும். அப்போ நம்ம வந்து எவ்வளோ ஒரு எச்சரிக்கையாக நடக்கணுங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்து நடந்துக்கணும். சிலது வந்து பட்டு தான் வந்து தெரியணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதை நான் சொல்ற அண்ணன்கள்ல நம்ம தம்பிகளுக்கு சொல்றேன். சில பேர் வந்து திடீர்னு பேசுறீங்க தெரியுமா, நான் அடுத்தடுத்து வாரேன் உடனே வந்து இது போல சொன்ன கையோட நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியும் என்னைக்கு நீங்க வந்து வளர்க்கணும் அப்படின்னு என்னைக்கு நீங்க பேசுறீங்க? பேசுனதே கிடையாது. ஆனா அதே சமயங்கள்ல எங்களை வீழ்த்தணும்னு நீங்க நினைச்ச அத்தனை காலங்கள்லயும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் வளர்ந்து தான் நிக்கிறோம். யாருக்காக வளர்ந்து நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, எங்களை பேசுறாங்கல்ல, நம்மளெல்லாம் பேசுறாங்கல்ல, அவங்களோட பிள்ளைகளுக்கும் அவங்களோட பொண்டாட்டிகளுக்கும் அவங்களோட எதிர்காலத்துக்கும் தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாட்டுல இந்த மண்ணுல அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியை தவிர இந்த மண்ணின் மீதும் மக்க மக்களின் மீதும் அக்கறை கொண்ட ஏதாவது ஒரு கட்சி, ஏதாவது ஒரு கட்சி நீங்க சொல்லுங்க, ஆதாரத்தோட சொல்லணும். சும்மா வந்து ஏதோ வந்து கொடி பிடிச்சாங்கப்பா, அவங்கள எதிர்த்தாங்கப்பா அப்படிலாம் பேசக்கூடாது. ஆதாரபூர்வமா தனக்கு இதனால இழப்பு ஏற்படும்னு தெரிஞ்சாலும் கூட மக்களுக்காக மக்களுக்காக பேசி நின்று இந்த மக்களுக்காக பேசுனது மட்டும் இல்லாம களத்துல போராடி நிற்கிற ஒரே ஒரு கட்சி, எந்த கட்சியுமே கிடையாது, அண்ணன் நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமானின் கட்சியை தவிர. இதுதான் உண்மையும் கூட. இதை இதெல்லாம் வந்து பொறுக்காத சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அண்ணனை வந்து வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்தணும் அப்படின்னு பேசுறாங்க. இது வந்து இப்போதான் நடந்துக்கா அப்படின்னு பார்த்தா இது வந்து தொடர்ந்து நடக்குது. முதல்ல அண்ணன் சீமானின் பேச்சை வந்து முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து இங்க அண்ணன் பேசுவாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்கள்ல இங்க நமக்கு வந்து இன்னைக்கெல்லாம் மிக பெருசாக எல்லாத்துக்கும் பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து எடுத்து வந்து சிறையில போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதெல்லாம் யாரும் தெரியாத மாதிரி நம்ம கூடவே இருந்தவங்க பல பேர் வந்து பேசும்போது தான் நமக்கு வந்து ஒரு வகையான வருத்தமும், இப்பெல்லாம் வந்து அவங்கள பார்த்தா நகைச்சுவையா இருக்கு. ஏன்டா அங்க நின்றுக்கிட்டு பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து நினைக்க தோணுது. இது போலதான் ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம வந்து முதல் தேர்தலை நாம் தமிழர் கட்சி மெழுகுவர்த்தி சின்னத்தை வச்சுக்கிட்டு போய் நிக்கிறோம். சின்னம் நமக்கு புதுசு, வேட்பாளர்கள் நமக்கு புதுசு, தேர்தல்ங்கிறது இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் வந்து வேற கட்சியில இருந்து நம்ம வந்து வேலை செஞ்சாலும் கூட தேர்தல் களம் முழுமையா வந்து நம்ம வந்து சின்ன பிள்ளைகள் தான், அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். அது போல வந்து எங்க பிள்ளைகள் எல்லாருக்குமே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு எல்லாமே புதுசு அந்த சமயம். அந்த சமயத்துல மேற்கொண்டு ஒருவேளை இவன் வந்து வென்றுவானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு மகத்தான மனிதன் ஐயா விஜயகாந்த் அவர்கள், அவர் மண்ணுக்கு போற வரைக்கும் வெல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்ணி அந்த ஆளை கொண்டாந்து முன்னாடி நிக்க வச்சு அவர் ஒரு காமெடியா நாட்டம் ஆக்கி அந்த கட்சியை அழிச்சாங்க. அந்த கட்சி மட்டும் இல்லை, ஒரே சமயத்துல இங்க நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்தணுன்ற எண்ணம் தான் அவங்களோட திட்டமா இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சமயமும் இந்த மண்ணுல இன்னமும் வந்து நன்மையை வந்து பார்த்து நன்மையை ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை மக்களும் இங்க இருக்கிறாங்கிறத உறுதிப்படுத்துற அளவுக்கு அன்னைக்கே வந்து நம்ம மக்கள் நம்மளை வந்து ஆதரிச்சாங்க. அன்னைக்கு மெழுகுவர்த்தி சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினாங்க. மக்கள் நல கூட்டணி ம் அப்படி போயிடுச்சு. அது முடிஞ்சிச்சு. அது முடிஞ்ச கையோட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம கொஞ்சம் இப்படி எந்திரிச்சு இப்படி வந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து தொடர் போராட்டங்கள் தான். இங்க வந்து தூக்கமும் இங்க சுகமும் துக்கமும் எப்படி வந்து சமசமமா அப்படியே மாறி மாறி நடந்துட்டு இருக்கோமோ அதே போலதான் இங்க நாம் தமிழர் கட்சிக்கு போராட்டம் எப்பவுமே இருக்கும். அதே சமயங்கள்ல ஒதுங்கி நின்று நாம வந்து என்னைக்கும் படுத்ததே கிடையாது. அப்படிதான் நம்ம வந்து போராட்ட காலத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அந்த போராட்ட காலத்துல ஒரு வடிவமாக தான் தேர்தல் அரசியல் நம்ம வந்து பங்கு பெற்று மக்களுக்கு வந்து போராடாத நிலையில நம்மளும் போராடாமையே மக்கள் போராட விடாம மக்களுக்கு நம்ம செய்யணும், நன்மைகள் நம்ம வந்து முழுமையா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து செயற்பாட்டு வரைவே கொடுத்து நம்ம இதை தாண்டா செய்ய போறோம் அப்படிங்கிறத, இந்த மண்ணை எப்படி வந்து மலடாக்கி வச்சிருக்காங்க, அதை எப்படி நம்ம வந்து மறு சீரமைக்க போறோம் அப்பெல்லாம் நம்ம சொல்லி தான் நம்ம வந்து செய்யறோம். அதை வந்து பொறுத்துக்க முடியாம தான் இன்னைக்கு வந்து அவங்க வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயா கமலஹாசனை கொண்டாந்து இறக்குனாங்க. அவர் அடிச்சு உடைச்சாரு டார்ச் லைட்டால. அந்த டிவி தாங்க வேஸ்ட்டு. அதை கொண்டு போய் கடையில போட்டா கூட ஒரு நூறுரூவா நூத்தி ஐம்பது ரூபா காசு நச்சுன்னு தருவாங்க. அந்த டிவியும் அடிச்சு உடச்சி அந்த டார்ச் லைட்டையும் அடிச்சு உடைச்சிட்டு இனிமே அப்படின்னாரு. முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்ப எங்கன்னா கமலஹாசன் ஆகிய நான் அப்படிங்கிறாரு. அப்ப ஒவ்வொரு தடவையும் மன்னன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிர்ப்புகள் இருந்துட்டு தான் இருக்கு. சரி, இதெல்லாம் முடியுது. அதுக்கப்புறம் இதோட தான் நிற்கும் அப்படின்னு பார்த்தா அந்த ரெஹானா பேகம் ஒன்று சொன்னாங்க பாருங்க, கேமரா வச்சு நம்ம செய்வாங்கன்னு. அந்த கேமராவிலையும் நம்மளை தான் வச்சு செய்யறாங்க. இப்போ வந்து செஞ்சுட்டாங்களே. சில தொலைக்காட்சிகள் நான் பாக்குறேன், நான் ஒரு ஊடகவியலாளராக இருக்கேன் சார், நான் வந்து அதை வந்து முழுமையா நம்ம வந்து சொல்ல வேண்டாம். சில தொலைக்காட்சிகள் நீங்களும் பாக்குறீங்க, நான் சொல்லி தான் தெரியும் அவசியம் இல்லை. அந்த தொலைக்காட்சிகளை போடுறாங்க. சீமான் படுக்கும்போது ஒரு பேச்சு, எழுதும் போது ஒரு பேச்சியா, டேய் டேய் கேமரா வச்சு பொம்பளைய வச்சு அண்ணன் சீமானை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண வேலைக்கும், அண்ணன் வன்னியரசு அவர்கள் அண்ணன் திருமாவளவன் போய் அங்க வந்து பிஜேபியில ஐயா மோடி வரும்போது நின்றுகிட்டு இருக்குமா அப்படியே கொத்திக்கிட்டு இருந்துட்டு, சீமானை வந்து அண்ணாமலைகிட்ட ஏதோ ஒரு இடத்துல நின்று ஒரு நட்பு ரீதியா பேசினா கூட அதை தவறா சொல்றதுக்கும், இன்னைக்கு நீங்க கேமரா வச்சுக்கிட்டு சீமான் மாறி மாறி தான் பேசுவாரு. என்ன மாறி பேசினாருன்னா, விஜய் பத்தி சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு தானை தலைவர், மிக சிறந்த தலைவர், இது போல ஒரு தமிழ்நாட்டுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு மக்கள்லாம் அப்படி காத்துக்கிட்டு இருந்த போது ஒருத்தவர் அங்கே பொத்தக்குன்னு குதிச்சு வந்தாப்புல அந்த தலைவர் மிக சிறப்பா வந்து ஆட்சி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி நாலு, ஐயோ அவங்களோட பேச நமக்கு எண்பத்தி நாலு என்னென்னமோ வருது, இது போல இந்த தலைவர்லாம் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அண்ணன் சொல்லிட்டாராம். முன்னாடி என்ன சொன்னாராம், ஆயிரம் தான் நான் என் தம்பி, அவர் வந்து என்னை எதிர்த்தாலும், நோட்டீஸ் பாயிண்ட், என்னை எதிர்த்தாலும் தம்பிக்கு நான் வந்து ஆதரவாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. இப்ப நான் கேட்கிறேன், என்னை எதிர்த்தாலும் தான் சொன்னாரே தவிர என் கொள்கையை எதிர்த்தாலும், என் கோட்பாடுகளை எதிர்த்தாலும், என் என் இனத்தை வந்து காட்டி கொடுக்குற மாதிரி வந்து என் இனத்துக்கு துரோகம் செய்கிறவர்களை துரோகம் செய்தவர்களை முன்னிறுத்தினாலும் எதுக்காம இருப்பேன் அப்படின்னு சொன்னாரா? ஆதரவாக தான் இருப்பேன்னு சொன்னாரா? இவங்க இப்ப எப்படி போடுறாங்க, அந்த கேமரா வச்சுட்டாங்க. அண்ணன் வந்து இப்ப இடையில பேசினார்ல, அதை நேத்து நேத்தா நேத்து முதல் நாள் பேசினாரு. அந்த பேசும்போது சொன்னாரு, இங்க சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் தான்டா இப்ப சண்டை அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து பேசினார். எதுக்குன்னா நம்ம சொந்தக்காரன் இருக்கிறான், நம்ம அண்ணனா இருக்கான், நம்ம தம்பியா இருக்கான், நம்ம பார்த்தோம்னா அது வந்து இங்க நம்மளோட எதுக்கு நம்ம வந்தோமோ, நம்ம கருத்தியலை எதுக்கு வச்சு வந்தோமோ, நம்ம தத்துவம் என்னவோ, நம்ம இனத்தின் விடுதலை எப்படி வந்து நம்ம கிடைக்கணும்னு வந்தோமோ அதை வந்து முடக்கிற அளவுக்கு வராங்க. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியோ, அதுக்கப்புறம் எப்படி கமலஹாசன் மக்கள் நீதி மையமோ, அதே போலதாங்க இப்போ இப்போ வந்துகிட்டு இருக்கிற இவர் விஜயோட கட்சியும் தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று பாருங்க, அதுக்கும் பெரிய கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது. அதுல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம தம்பி அண்ணன் தான், அது தனிப்பட்ட முறையில் அது ரைட்டு. ஆனா அதே சமயத்துல ரொம்ப ஒரு ஒரு பிற்போக்குத்தனமா அந்த பிள்ளைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து மிக நம்ம இனத்துக்கு வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி கொண்டு போய் அவங்க சேர்த்துருவாங்க அப்படின்றதுக்காக தான் அண்ணன் என்ன சொல்றாரு, நேசிச்சவனாவே இருந்தாலும் சரி, அவன் என் சித்தாந்தத்துக்கு எதிராக நான் அவனுக்கு எதிர்ப்பண்டா, நம்ம என்னமோ பார்த்துட்டுலாம் இருக்க வேணாம்டா, இறங்கி அடிச்சிருவோண்டான்றாரு. உண்மையிலேயே ஆதாயம் எதிர்பார்க்கிறவனா என்ன செய்வான்? சம்மந்தம் இல்லாம ஐயா ஓபிஎஸ் அவர்கள்லாம் சொல்றாங்களே, நான் தார்மீகமா வந்து விஜய் ஆதரிக்கிறேன்னு, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்களே ஆதரிக்கிறேன்னு, இதே இவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கவே இல்லையே. எந்த கட்சியும் எதிர்க்காத போது தன் நலன்தான் முக்கியம், நம்ம கட்சி நலன் தான் முக்கியம், ஏதோ ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு நக்கிட்டு போயிடலாம் போல, கை கட்டி நிக்கலாம் போல இருந்துச்சுன்னா அண்ணன் சீமானன்னு சொல்லியிருப்பாரு, தம்பி ஆட்டம் ஒரு ஆள் கிடையாதுங்க, அண்ணன் தம்பி தாங்க இருந்துட்டு போட்டுங்க அப்படிதான் சொல்லியிருப்பாரு. ஆனா தன் வருமானத்தை விட இங்க இந்த இனத்தின் மானம் பெரியது அப்படின்னு நினைக்கிற இந்த மனிதன் அண்ணன் சீமானை நம்ம வந்து மிக தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக செய்யறாங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அது புரியாம வந்து ஐயா ஸ்டாலின் ஏன் சந்திச்சாங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா, பல எனக்கு இதுல பேசும்போதே நான் வந்து பலதை வைக்கிறேன் பாருங்க. அது போல எங்களுக்கு தான் தெரியும் என்ன நான் பேசணும், என்ன செய்யணும், எதை எப்படி கொண்டு போய் வைக்கணுங்கிறது எனக்கு எப்படி தெரியுமோ, பார்க்குற உங்களுக்கு எப்படி வந்து இதுக்கு இந்த கமெண்ட் போடணும், இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும், இதெல்லாம் வந்து சில பேர் நீங்களே தானே பண்றீங்க. அப்போ உங்களுக்கும் எனக்குமே இவ்வளவு ஒரு புரிதல் இருக்குங்கும் போது தன் இனத்துக்கான ஒரு மனிதனா மிக தூய்மையா எந்தவித அந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு எங்க அண்ணன் சீமானுக்கு, எப்படியாவது என்ன மாதிரி பல சீமான்கள் இந்த மண்ணில் உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதை வந்து நான் ஊடகத்துல நான் நிறைவேற்றிட்டு இருக்கிறேன். பல எதிர்ப்புகள் வந்தாலும் நான் நிறைவேற்றிட்டு இருக்கிறேன். நம்ம தம்பிகள் இடும்பன் கார்த்தி இது போல சில தம்பிகள் வந்து நிக்கிறாங்க. ஆனா பல பேர் வந்து வெளியில இருக்கிற பிள்ளைகள் கருத்து கந்தசாமியா இல்லாம அண்ணன் சீமானின் கரத்தை இருக்க பற்றிக்கங்க, நம்பி நில்லுங்க, பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சத்தியம் வெல்லணும், சத்தியமா நாம் தமிழர் கட்சி தான் வெல்லணுங்கிற அந்த உறுதி நிலைப்பாட்டோட இருங்க. உறுதியா நம்ம வெல்றோம். அண்ணன் சீமானின் தலைமை இந்த நாட்டுல எந்த அளவு சிறப்பா இருக்குங்கிறத இந்த மக்கள் பார்ப்பாங்க. ஒரு தடவை நம்மளை வந்து வெல்ல வச்சுட்டாங்கன்னா போதும், அடுத்த மறுமுறை நம்ம வந்து வாக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. மக்களே நமக்கு வந்து வாக்களிப்பாங்க. அதுக்கான வேலைகள் நம்ம வந்து பார்க்கணும். தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க, நம்ம உறுதியா வெல்றோம். நன்றி, வணக்கம்.